Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 2லேருந்து இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கேஸ் போயிட்டு இருக்குது இல்லை, நகையை திருடினவன் அன்பு வீட்டில் வந்து நகையை திருடுற மாதிரி, அதாவது அவன் வச்சதே அவன் தான், நகையை திருடின மாதிரி பண்ணான்ல, அவனை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கார்வண்ணன் பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு இருக்க, அவனை வந்து ஜாமீனில் எடுத்துருங்க இல்லைன்னா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கலையரசி சொல்கிறான். அவனை ஜாமீன் எடுக்க போகிறாங்க அவங்களோட லாயர் அப்படின்றப்ப அந்த இடத்துல வந்து ஆல்ரெடி வந்து அவனோட ஒய்ஃப் வந்து சட்டப்படி வந்து அவனை ஜாமீன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற சொல்ல, யார் எடுத்துருப்பா அப்படின்னு யோசிச்சா யாருமே எடுக்கலை. அவங்களே ஜாமீன் எடுத்து அவங்கள வந்து சீக்கிரட்டாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அடித்து உதச்சதில் வந்து உண்மையை சொல்லிடுறான். பெரிய இடத்து அம்மா தான் இந்த வேலையை பார்க்க சொன்னாங்க அப்படிமா சொல்ல அவனை சாட்சிக்கு கூட்டிகிட்டு வராங்க. கோயிலில் வச்சு ப்ரூவ் பண்ணுறா, இந்த கோயிலில் வச்சு தானே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, அதை இங்கேயே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பு வந்து கூட்டிகிட்டு வரா எவிடன்ஸை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டு சேர்ந்துட்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து அவன் வந்து ஓப்பனாக சொல்ல போகிறான், இவங்க தான் வந்து இந்த வேலையை பார்க்க சொன்னாங்க, இவங்க தான் வந்து வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்ல போகிறான் இருக்க. ஸோ என்ன நடக்க போகுது இந்த பிரச்சனைனால ராஜேஸ்வரிக்கு என்ன ஆக போகுது, தாத்தா வந்து என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை இதுலேயுமே குட்டையை குழப்பி ஏதாவது பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத ஏதாவது வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. அப்படி எதுவும் நடக்காது, மாட்டிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இந்த ப்ரோமோ இருந்தது அப்படின்றக்க, இந்த ப்ரோமோ பார்த்து எத்தனை பேர் எக்ஸைட் ஆனாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அனு சேரன் போர்ஷன் வந்து காமிக்கவே இல்லையப்பா, என்னப்பா ஆச்சு அப்படின்னு பார்த்தா அனு வந்து ஒரு தடவை ஃபோனில் பேசுகிற மாதிரி மட்டும் காமிச்சாங்க. ஆனால் காமிக்கலையே அப்படின்னு பார்த்தோம்னா அனு அண்ட் சேரன் அவங்க போர்ஷன்ஸில் வந்து சேரன் வந்து பிக் பாஸில் போயிட்டாரு அப்படின்றிருக்க, அதாவது ரியான் இருக்கார்ல அவர் பேர் தான் வந்து இந்த கேரக்டர் நேம் சேரன் அப்படின்றிருக்க. ஸோ அவர் பிக் பாஸ் போயிட்டாருன்னு இருக்க, அவர் வந்து அவருக்கான போர்ஷன்ஸ்லாம் ஷூட் பண்ணதே எவ்வளோ தான். அதனால தான் ஒரே ஒரு தடவை ஃபோனில் வந்து கான்வர்சேஷன் இருந்த மாதிரி வந்து கட் பண்ணிட்டாங்கன்றிருக்க. அடுத்தடுத்த எபிசோட்ஸ்லாம் வரணும் அப்படின்னா அவரை வச்சு எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜாயின் பண்ணணும், மீண்டும் சீரியலில் ஜாயின் பண்ணாதான் வந்து இந்த ப்ரோமோலாம் இந்த வந்து எபிசோட்ஸ் கண்டினியூ ஆகும் அவங்களோட பர்சன்ஸ்லாம் அப்படின்றிருக்க. ஸோ இப்போதைக்கு அவங்களோட பர்சன்ஸ் வராது. அன்பு கதிர் இவங்களோட பர்சன்ஸ் வச்சு தான் இந்த எபிசோட்ஸ் அடுத்தடுத்து மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, இப்படி தான் இருந்தது இந்த ப்ரோமோ அப்படின்றப்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.